வணக்கம். எதிரிக்கு துன்பம் வரும்போது இல்லை நான் நமக்கு துரோகம் பண்ணவங்களுக்கோ நம்மளை எள்ளி நகையாடியவங்களுக்கோ பகைஞருக்கோ ஒரு துன்பம் வரும்போது நம்ம சந்தோஷப்படக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுது. சான்றோர்களும் அதான் சொல்றாங்க, என்னுடைய மார்க்கமும் அதான் சொல்லுது. ஆனா ஒரேடியா ஒரு மனுஷன் நன்றி கெட்டத்தனமா நடந்து யார் தனக்காக குரல் கொடுத்தாங்களோ, யார் தனக்காக பரிந்து பேசுறாங்களோ, யார் தன்னை விடுவிக்க கோரி ஒவ்வொரு ஊடக சந்திப்புகள்லையும் அதை கோரிக்கையாக வைக்கிறாங்களோ இல்ல அழுத்தம் கொடுக்கிறார்களோ, அதெல்லாம் கணக்குல வைக்காம நன்றி கெட்டத்தனமா அந்த ஆளையே அசிங்கப்படுத்துறது, அந்த ஆளையே ரெண்டாயிரத்தி நூறான ஒரு அல்ல ஒரு சின்ன பொடியன்களை வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி நூறு ஆனாலும் அவர் முதல்வராக மாட்டார், வாய்ப்பில்லை ராஜா அப்படின்னு கெக்கே பிக்கேன்னு ஒரு சைக்கோ பைத்தியக்கார மாதிரி சிரிக்கக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறனால நம்மளால வந்து இத என்ன சொல்றது, கொஞ்சம் அதை சந்தோஷப்பட முடியாட்டாலும் இது சரிதானா, நியாயமானது தானே, இவனுக்கு இது தேவைதானே. ஏன்னா தவறு செய்யறத நம்ம கண்டிச்சு இது இது இவன் செஞ்சனால இவன் அனுபவிக்கிறான்னு சொன்னாதான் அது அடுத்தவங்களுக்கு ஒரு பாடமாட்டாவது அமையும். அப்படிங்கறனால நம்ம இதை பத்தி பேச வேண்டியதா தான் இருக்கு. வழக்கம் போல சில அள்ளக்கைகளை பத்தி நம் அதாவது இழிப்பிறவிகளை பத்தி நம்ம பேசி நம்முடைய தரத்தை குறைச்சிக்க கூடாது அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் எப்பவுமே அப்படிதான் சொல்லுவாங்க. எப்பவுமே மோதணும்னா பெரிய எதிரிகள்கிட்ட மோதணும், சும்மா அள்ள கைங்க இழிப்பிறவிகள் ஈன பிறவிகள்கிட்ட போய் நம்முடைய ஆற்றலை வெளிப்படுத்தி நம்முடைய திறமைய ஆஹ் அவங்கள்ட்ட போய் காட்டிட்டு இருக்க கூடாதுன்னு அதையும் என் மார்க்கும் சொல்லும். பன்றிகள் முன் முத்துக்களை போடாதீங்க, ஏன்னா அது அதை வந்து பீறி போடும், கடிச்சு துப்பி போட்டுரும் அப்படின்னு ஒரு வேதாகம வாக்கியம் உண்டு. அதோட ரகசியம் என்னன்னா, பன்றிக்கு முத்தோட அருமை தெரியாது. நீங்க பன்றியாச்சே பாவமாச்சே அப்படின்னு தூக்கி அதுகிட்ட போட்டீங்கன்னா அது ஏற்கனவே சேத்துல புரள்றது. நீங்க அதே அதேதான் உலக சொல்லாடலும் உண்டு, பன்னிய குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது திருப்பி சேத்துக்குள்ளதான் போமான்னு. அது இந்த நான் இப்ப சொல்ல போற பன்னிக்கும் பொருந்தும். ஆஹ் அப்ப பாருங்க, ஒரு மார்க்கம் எதை கற்பிக்குதோ அதுதான் சான்றோர்களும் வார்த்தைகள் தான் மாத்தி போடுறாங்களே தவிர அதே கருத்தை தான் சொல்றாங்க. ஆஹ் பன்றிகளுக்கு முன்னாடி விலையுயர்ந்த முத்துக்களை போடும்போது அதுக்கு அதோட மதிப்பு தெரியாது, அதை கடிச்சு துப்பி போட்டுரும். அதனால உங்களுடைய விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு கண்ட கண்ட கர்மாந்திரங்கள்ட்ட போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி அது முடியும். அதுதான் ஆஹ் நம்ம சுளுக்கு சங்கர் சரக்கு சங்கருக்கும் பொருந்தும். இந்த இழிப்பிறவிகள்கிட்ட வந்து நாம தத்துவங்களை பேசினாலோ நாம பேசுற தத்துவங்கள் அவங்களுக்கு புரியாது. ஏன்னா அதுக்கு இழிப்பிறவிங்க, அவங்க வந்து புரோக்கர்த்தனம் பண்ணி அந்த பணங்கிற சேட்டுல புரோக்கர் சேட்டுலயே உருண்டு பிறண்டு வாழ்ந்து தங்களுக்கான சொகுசான வாழ்க்கையை தகவமைச்சு கொள்றதுனால தத்துவங்கிற முத்துக்கள் அவங்களுக்கு பெருசா தெரியாது. சித்தாந்தங்கள் சிற சிறந்த சித்தாந்தங்களை வெளிப்படுத்துகிற தலை தலைவனின் வார்த்தைகள் அவங்களுக்கு வைரமணியா தெரியாது. இவங்க முன்னாடி போய் நம்ம ஆற்றலை செலவழிக்கிறது வீண் தான். அப்படின்னாலும் நம்முடைய கோபதாபங்களை இல்ல இவங்களுடைய அயோக்கியத்தனங்களை நாம வந்து வெளி உலகுக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா இவ் இதுவும் ஒரு கூமுட்ட ரசிகர்களை கொண்ட ஒரு யூடியூப் சேனல் தான். எப்படி திரை கவர்ச்சியில அரசியலே தெரியாத, மக்கள் அக்கறையே அற்ற, மக்கள் மீது எந்த நாட்டமும் இல்லாத, எளியவர்கள் வலி புரியாத, grow with silver spoon தவெக தலைவர் வந்து ஆட்சி, அதாவது கட்சி கட்சியோட செயல்பாடு எப்படியோ அதே மாதிரி கேவலப்பட்ட செயல்பாடு தான் அந்த புரோக்கர் சவுக்கு சங்கரோட வாழ்க்கை நடைமுறைகளும். அதனால வந்து நாம அயோக்கியத்தனங்களை, ஏன்னா இந்த ஆளு திமுகவை திட்டி பேசுறத, திமுகவை மட்டுமே டார்கெட் பண்ணி பேசுறத, சீமான் அண்ணனை எகத்தாளம் பண்ணி பேசுறத ரசிக்கிற அதிமுக கூட்டமும் இப்ப புதுசா தவக்கல கட்சி கூட்டமும் தான் இதோட ரசிக விசிறிகள். அதனால ஒரு தப்பான ரசிக விசிறிகளை எப்படி தவக்கல கட்சி தலைவர் கொண்டிருக்காரோ அதே மாதிரி ஒரு தவறான பின்பற்றுவாளர்களை கொண்டதுதான் இந்த புரோக்கர் கட்சி, இது யூடியூப் சேனலோட பிரசித்தம். அதனால நாம வந்து சிலருக்கு தெளிவான பார்வையில கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். புரிஞ்சா புரிஞ்சுக்கிறாங்க, ஒருத்தருக்கு புரிஞ்சா கூட சரிங்கிறது தான் நம்மளுடைய நினப்பு. எப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு செய்தி என்னன்னா, இன்னைக்கு காலையில அவரை வந்து கைது பண்ண போறாங்க. காலையில நான் பார்க்கும்போது விமல் அப்படிங்கிற ஒரு தம்பி, அதாவது நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாக பேசக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் தம்பியோட சேனல்ல தான் பார்த்தேன். இவரை கைது செய்ய போறதுக்கு போ காவல்துறை வந்து குவிஞ்சிருக்கிற மாதிரியும் இவங்க வீட்டை பூட்டிக்கிட்டு பாதுகாப்பாக கிளர்ச்சியை உண்டு பண்றாங்களாமா. அவர் பெரிய தியாகி, அவர் பெரிய புரோக்கர்த்தனம் பண்ணி அதுல வந்த காசுல ஏழை குடும்பங்களை வாழ வைக்கிறார் இல்லையா, ராபின் ஹுட் மாதிரி கொள்ளடிச்ச பணத்துல ஊரே தத்தெடுத்து வாழ வச்சிட்டு இருக்காரு. தத்தெடுத்து வாழ வச்சிட்டு இருக்காரு ஒரு பெண்மணிய. மற்றபடி ஊருக்கெல்லாம் அவர் எதுவும் செய்யல. அவர் இருக்காரு பெரிய தியாகி, திமுகவின் அயோக்கியத்தனங்களை வெளியுலகுக்கு கொண்டு வருகின்ற துணிவின் சிகரம், இப்படியெல்லாம் அவருக்கு வந்து தனிப்பட்ட என்ன சொல்றது செம்மல் பட்டங்கள்லாம் இருக்கனால அப்படியே மக்கள் கிளர்ந்தெழுந்து இவருக்கு வீட்டுக்கு வந்து அப்படியே இவரை காப்பாத்திடுவாருன்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. வீட்டை பூட்டிக்கிட்டு என்னை சுற்றி காவல்துறை காவல்துறை சூழ்ந்திருக்கிறது, நான் காவல்துறை காவல்துறையால் வளைக்கப்பட்டுள்ளேன், நான் இப்பொழுது வீட்டுக்குள்ளிருந்து என்னை பாதுகாக்க என்ன செய்வதென்று தெரியவில்லை, என்னை வந்து இவர்கள் சிறைபிடித்து விடுவார்கள், நான் எந்த தவறும் செய்யவில்லை, இதற்கு காரணம் திமுகவாதான் இருக்கும் அப்படின்னு இவர் ஒரு காணொளி போட, இவர் வாழ வச்சிட்டு இருக்காரே ஒரு பெண்மணி, அதாங்க அவருடைய சேனல்ல வாய்ப்பு கொடுத்து நெறியாளரா வச்சு சம்பளம் கொடுத்து வாழ வச்சிட்டு இருக்காரு இல்லையா, அதை தான் சொன்னேன். அந்த பெண்மணியும் அவங்க பங்குக்கு ஒரு ஒரு நிமிட காணொலி, எங்க நாங்கள் சுற்றி வளைக்கப்பட்டோம், என்னவோ இவங்க சுதந்திர போராட்டத்துக்கு காடு மலை ஏறி போன மாதிரியும் அப்போ எதிரிகளால் சூழப்பட்ட மாதிரியும் ஒரு பில்டப் கொடுத்து நாங்க சுற்றி வளைக்கப்பட்டிருக்கோம், எங்களுக்கு உயிர் அச்சுறுத்தல், திமுக அரசு இப்படி பண்ணணும், அந்த அம்மா ஒரு கதறல். அப்புறம் ரெண்டாயிரத்தி நூறுல கூட வாய்ப்பில்லை ராஜான்னு ஒரு ந நக்கல் நையாண்டி பண்ணிட்டு ஒரு சிண்டு முண்டு இருந்தது. அந்த சிண்டு வண்டு என்னாச்சுன்னு தெரியல. இவங்க ரெண்டு பேரும் இப்படி காணொலி போட்டா என்னாச்சு அப்படின்னு இப்ப பார்க்கும்போது சரக்கு சங்கரை கைது பண்ணிட்டாங்க. அவரு வழக்கம் போல கூவிக்கிட்டே வேன்ல ஏற, திமுகவின் சதி, அந்த சதி, இந்த சதி. அவருக்கு திமுக மட்டும்தான் சதி பண்ணும். ஏன்னா மீதி எல்லாத்தையும் அவர் காசு வாங்கிட்டு அவங்களுக்கு ஆதரவா பேசுவாரு. திமுக கிட்டேயும் ஒரு காலத்துல அப்படிதான் இருந்தாரு. அங்கேயும் கொஞ்சம் ஆதரவா பேசிக்கிட்டு அவர் பத்திரிகையாளரின் தலைவரா மாத்திருவாங்கிற நப்பாசையில பேசிட்டு இருந்தாரு. அந்த கனவு வந்து பறிக்கப்பட்டதால சினம் கொண்ட சிங்கமா வந்து அதிமுக பக்கம் சாஞ்சி அங்க காசை வாங்கி காசை வாங்கி முதல் முதலா அவர் காசு பார்த்த இடம் எனக்கு தெரிஞ்சு, அதாவது பெரிய லம்பா கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துட்டு இருந்தாரு. லம்பா பார்த்த இடம் வந்து கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்குல அந்த பள்ளி தரப்புக்கு சாதகமா பேசி அந்த ஒரு நல்ல குழந்தைக்கு ஒரு களங்கத்தை விளைவித்து அதன் தாயாரை பழித்து பேசி அந்த பள்ளி தரப்பு கிட்ட வாங்கின பதினஞ்சு லட்சம் தான் அவருடைய கேரியரின் உச்சத்துல இப்ப வர்றதுக்கு காரணமான முதல் துளி அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல் துளி லஞ்சம் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து கேரியரின் உச்சத்துக்கே போனார் புரோக்கர் தொழில்ல.
என்னன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் சிடபிள்யூசில வேலை பார்க்கும்போது என் உடன் பணிபுரிந்த சில புத்திசாலிகள் இப்படிதான் பண்ணுவாங்க. இன்ஸ்பெக்ஷனுங்கிற பேர்ல குழந்தைகள் இல்லங்களுக்கெல்லாம் போவாங்க. போய் நேக்கா ஆவண ஆதாரப்பூர்வமா அவங்க செய்யற தப்பெல்லாம் எடுத்துருவாங்க. எடுத்துக்கிட்டு அதை காட்டி மிரட்டி மிரட்டி பார்த்துக்கோங்க, என்கிட்ட ஆவணங்கள் இருக்கு, நான் லைசன்ஸை கேன்சல் பண்ண முடியும் எங்களால, நீங்க பாத்துக்கோங்க, இவ்வளவு சொன்னா போதும், அவங்களுக்கு மாசந்தோறும் ஒரு நிலையான வருமானம் லஞ்சமாக கொடுக்கப்படும். இந்த புத்திசாலித்தனத்தை தான் இந்த புரோக்கர் வந்து செய்வாப்புல. எப்படின்னா, தன்னுடைய சோர்ஸ் அப்படிங்கிற அயோக்கிய காவல்துறை இல்ல நல்ல காவல்துறை, நல்ல காவல்துறை ஆட்கள் கூட தாங்கள் நேரடியாக அந்த தப்பை தட்டி கேட்க முடியாம நீதிக்காகவோ நியாயத்துக்காகவோ இவற்றை கொடுக்கலாம். அது இந்த அயோக்கியருக்கு சாதகமா போயிரும். அதை வச்சுக்கிட்டு யூடியூப்ல பேசிக்கிட்டு அதுல ஒரு பேரம் பேசி அதுல பொழைச்சிக்கிறது. அடுத்தது வந்து பெரிய பெரிய கார்பரேட்டுகள் அவர் சொல்ற விஷயங்கள் எல்லாம் உண்மையா அந்த கார்பரேட்டுகள் தப்பு பண்ணுதானா? ஆமா தப்பு பண்ணுது. ஜி ஸ்கொயர் சொல்றாரா தப்பு பண்ணுதா? ஆமா. அரசியல் பின் திமுகவோட அரசியல் பின்புலத்தோட நிறைய கார்பரேட்டுகள் கொள்ளையடிக்குதா? ஆமா. எல்லாமே உண்மைதான். அதை இதுல சொல்லி சொல்லி மறைமுகமா காய் நகர்த்தி சம்பாதிக்கிற ஒரு லஞ்ச லாவண்யத்துல அரசியல்வாதிக்கு இணையாக ஊறி போய் இருக்கக்கூடிய யூடியூபர் தான் இந்த சரக்கு சங்கர். அதனாலதான் எங்க அதாவது நாம் தமிழர் கட்சியின் பெரிய எதிரியான திராவிடமும் ஆரியத்தையும் நாங்க எதிர்க்கிற நிலையில அதே திராவிட திமுகவை அவர் வந்து அயோக்கியத்தனங்களை வெளிப்படுத்தினாலும் எங்களுக்கு அவர் மேல வந்து கோபம் வர்றதுக்கும் அவர் அயோக்கியர் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் திமுகவை மட்டுமே, திமுகவின் திருட்டுத்தனத்தை மட்டுமே பேசி பேசி சம்பாதிச்சு அதிமுகங்கிற ஒரு அயோக்கிய கூடாரத்துக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காரு. அதிமுக என்ன மனித புனிதர்களா? அதிமுகவின் தலைவி ஊழல் ராணின்னு பேர் வாங்கினவங்க, சட்டப்படி தண்டிக்கப்பட்டவங்க. அதற்கு பிறகு வந்த எடப்பாடி அத்தனை, அதாவது மத்திய அரசு ஒன்றிய அரசின் ஒப்பந்தங்களுக்கும் ஒத்துழைத்து அதுல கரப்ஷன் கமிஷனும் வாழ்வாங்கு வாழ்ந்தவர். அவருடைய அமைச்சரவை முழுக்க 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 பினாமி சொத்துக்களாலும் லஞ்ச பேர்வழிகளாலும் நிறைஞ்சதுதான். அப்ப அதிமுகவும் திமுகவும் ஒரே ஒற்றுமை வந்து லஞ்ச லாவண்யத்துல ஊறி திளைக்கிறது தான். இப்படி இருக்கும் பட்சத்துல திமுகவும் மட்டும் திமுகவின் பொறி அயோக்கியத்தனத்தை மட்டும் சொல்ற சொல்லிட்டு அதே அயோக்கியர்களான அதிமுகவை அங்க காசை வாங்கிட்டு தூக்கி பிடிக்கிறதுனால தான் இந்த ஆள் மேல நமக்கு பெரிய மரியாதை இல்லை. நல்லவங்கன்னா திமுகவின் அயோக்கியத்தனத்தையும் சொல்லுவாங்க, அதிமுகவின் அயோக்கியத்தனத்தையும் சொல்லுவாங்க, தவெகவின் தற்குறித்தனத்தையும் பேசுவாங்க. தாவேகாக்கு சாதகமா கொஞ்சம் அங்க கொஞ்சம் இளைஞர் படை, தறிக்கட்ட கூட்டம், அந்த முட்டாள் கூமுட்டை கூட்டம் கூடுது, எங்க முதல்வர் ஆயிடுவாரோ, அப்ப பசை உள்ள பார்ட்டியா பார்த்து ஒட்டுறது தானே சரக்கு சங்கரோட வேலை. அப்போ அதிமுகலே ஒரு கால் வச்சுக்கணும், இங்க தாவேக்காலே ஒரு கால் வச்சுக்கணும், இங்க காலை வாரி விட்டா இங்க ஜம்ப் ஆயிரணும், இங்க காலை வாரி விட்டுச்சுன்னா இங்க ஒட்டிக்கணும்னு எப்பவுமே ரெண்டு இடத்துல துண்டு போட்டு வச்சதேதான் இந்த சவுக்கு சங்கரோட வேலை. இப்படியாக அதாவது முழுக்க முழுக்க தனக்கு சாதகமான அயோக்கியர்களுக்கு ஆதரவாகவும் தனக்கு பாதகமான அயோக்கியர்களுக்கு எதிராகவும் செயல்படுகின்ற ஒரு புரோக்கர் சங்கர் அப்படிங்கிறதுனாலதான் அவருடைய கைதை வந்து நாம இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம், கொஞ்சம் உற்சாகமா பேசிட்டு இருக்கோம். இன்னும் ஒண்ணு, இப்ப கைது செய்யறதுக்கு காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, ஏதோ ஒரு கார்பரேட்டு அயோக்கியத்தனத்தை இவர் வெளிக்கொண்டா வந்த மாதிரியும், அந்த காணொலியை நீக்க சொல்லி அதன் சிஇஓ இவருக்கு அலுவலகத்திலேயே போய் நேரடியா பேச போகும்போது இவங்க எல்லாம் அவரை மிரட்டி அந்த ஸ்பாட்லயே ரெண்டு லட்சம் அவர்கிட்ட இருந்து கறந்த மாதிரியும் பத்து லட்சம் வரைக்கும் பேரம் பேசுற மாதிரியும் சொன்னேன்ல, புரோக்கர் சங்கர் எப்படி பேரம் பேசுவான், அந்த ஆதாரங்கள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு காணொலியை போட்டுடுறது. காணொலி போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கா பேரம் பேசப்படும், இவங்க நினைச்ச லட்சத்தை வாங்கிக்குவாங்க. இந்த பழப்பு தான் இந்த பொழப்பு நார பொழப்பு பொழைச்சிக்கிட்டு இருக்குது இந்த கூட்டம். இப்படி பத்து லட்சம் பேரம் பேசி பத்து லட்சம் அவர் கொடுக்க மாட்டேன், அவ்வளோதான் தர முடியாது அப்படின்னு சொன்னோன்னா பேரம் வந்து படியலை அப்படின்னோன்னா அவரை படிய வைக்கிறதுக்காக போட்டு மிதிச்சதாகவும், அப்பவே அவருடைய கையில இருந்த ரெண்டு லட்சத்தை இவருடைய இவர் வாழ வைக்கின்ற பெண்மணி, அதாவது நெறியாளரா வாய்ப்பு கொடுத்து வாழ வச்சிட்டு இருக்காரு இருக்கார் இல்லையா, அந்த பெண்மணி, அந்த சின்ன வண்டு சிண்டு ஒண்ணு இருக்குதே அதுவும் சேர்ந்து எல்லாருமே அவருடைய ரெண்டு லட்சத்தை பறிச்சுக்கிட்டதா அவரு புகார் கொடுக்க எப்படான்னு காத்துட்டு இருந்த திமுக மலைக்கு மலைக்கா தூக்கி கொண்டு போய் ஜெயிலுக்கு போடு ஜெயிலுக்கு கொண்டு கூட்டிட்டு போறாங்க. இப்ப என்ன ஆச்சு ஏதுன்னு தெரியல, அவர் கூவிட்டே போறது வரைக்கும் நம்ம பார்த்திருக்கோம். ஆக நீங்க பின்பற்றுகின்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் அப்படிங்கிறத நீங்க பாத்துக்கோங்க, நீங்களே முடிவு பண்ணுங்க. இவங்களெல்லாம் பின்பற்றணுமா? இவங்க திமுகவோட அயோக்கியத்தனத்தை பேசினோடனே இவங்க நல்லவங்களா ஆயிர மாட்டாங்க. ஒருவன் எல்லாருடைய அயோக்கியத்தனங்களை சொன்னாதான் குறைஞ்சபட்சம் நல்லவங்களா இருக்க முடியும் அப்படிங்கிறத நீங்க வந்து முடிவு பண்ணிக்கிடுங்க அப்படிங்கிறத சொல்றேன். அடுத்தது பாத்தீங்கன்னா அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஆர் எஸ் எஸ் மேடையில வந்து போய் பேசிட்டாரு, ஆர் எஸ் எஸ் கைப்பாவை இவரு, ஆர் எஸ் எஸ் கால்பாவை அப்படின்ட்டு கொஞ்சம் புளியிட்டு திரியிறாங்க சுபவீ, இந்த நஞ்சில் சம்பத்து, இன்னும் நிறைய பேரு நிறைய நஞ்சில் சம்பத்து வந்து தாவேக்காக்கு போனனால ஏதோ பொய்யா புளிகிட்டு இருக்காரு. சுபவீ போன்ற ஆட்கள் திமுக தி திக கைகள் பரம்பரை எதிரி வியாதியால கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அதனால பொய்யா புளிகிட்டு இருக்காங்க. நான் இப்ப கேக்குறேன், ஆர் எஸ் எஸ் மேடையில அண்ணன் சீமான் அவர்கள் ஆர் எஸ் எஸ் ஐ புகழ்ந்து பேசினாரா? பாஜக மோடி அவர்களை புகழ்ந்து ஒத்த வார்த்தை பேசினாரா? அதை ஏற்பாடு செய்த அந்த சமூகத்தை உயர்த்தி எங்கேயாவது பேசினாரா? கிடையவே கிடையாது. அவருடைய ஒற்றை நோக்கம் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் நாட்டுக்காகவும் தன்னுடைய குரலை உயர்த்தி தன்னுடைய பாக்களால் எளிய தமிழில் பாமரருக்கும் புரியுமாறு, அதான் சொல்லுவாங்க திருக்குறள்ல இருந்து சிலப்பதிகாரத்துல இருந்து நீங்க செய்யுள் தமிழ் வழி கற்றவர்களுக்கு நல்லாவே புரியும். செய்யுள்ள கோனாரை நீங்க புரட்டினாதான் அந்த கோனார் கோன் என்ன சொல்ல வந்திருக்காருன்னு நமக்கு புரியும். அப்படி பாமரர்களுக்கும் புரிய மாதிரி பேச்சு வழக்கு எளிய தமிழ்லையே பாக்களால் சுதந்திர போராட்டத்திற்காகவும் பெண் அடிமைத்தனத்திற்காகவும் பெண்களை உயர்த்தி பெண்கள் வந்து அடுப்படியிலே கிடக்கக்கூடாது, சட்டங்கள் செய்யணும், பட்டங்கள் பெறணும்னு சொன்னதாகட்டும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அவள் நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையுமா போகணும் அப்படிங்கிற பெண்ணுடைய நடை உடை பாவனை கூட ஆண்மகனுக்கோ இல்ல எதிராளிக்கு ஒரு என்னது அச்சத்தையும் ஒரு இதுவும் கொடுக்கணும், பிரமிப்பையும் கொடுக்கணும் அப்படின்னு பெண் எப்படி நடக்கணும், எவ்வளவு ஒரு வீரத்தோட நடக்கணும்னு கற்றுக் கொடுத்தவர். அதே நேரத்துல தமிழ்நாடுன்னு பெயர் வைக்கிறதுக்கு முன்னாடியே தமிழ்நாடு தமிழ்நாடுன்னு சொன்னவரே தமிழ் மொழியை அப்படி உலகத்துல இது மாதிரி மொழியை நான் பார்த்ததே இல்லப்பான்னு ஒற்றை வரியில முடித்து தமிழ் மொழியை உலகெங்கும் கொண்டு சென்றவர் நம்முடைய பாரதியார் அவர்கள். அவர் உயர்குலத்தில் பிறந்து அந்த உயர்கால குலத்தில் பிறந்தவர்கள் பண்ற அழிச்சாட்டியங்களை தட்டி கேட்டவர். உயர்குலத்துல பிறந்ததாக சொல்லி கொண்டு அத்தனை தீண்டாமைகளையும் கடைபிடித்து சக மனிதர்களை புறந்தள்ளிய போது அதே புறந்தள்ளிய குழந்தைகளை தன் வீட்டில் வரவழைத்து உபசரித்தவர். ஆஹ் ஒதுக்கப்பட்ட மிருகங்களை தூக்கி கொண்டு தன்னுடைய அக்ரஹாரத்தில் நுழைந்தவர். ஆஹ் ஜாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்னு சொல்லி பூணூலை வந்து எடுத்து நீயும் போட்டுக்கோன்னு புறந்தள்ளினவருக்கு போட்டு அழகு பார்த்தவர். அப்படி தன்னுடைய இடத்துல இருந்துகிட்டே தன்னுடைய சமூகத்தை சமூகத்துக்கு எதிராக செயல்பட்டு சமூக நீதியை கட்டமைத்தவர் பாரதியார் அவர்கள். அதனால அவனை நம்ம கொண்டாடி தீக்கணும், இல்லைன்னா நம்ம பிறவி பயன் இதுல முற்று பெறாது அப்படிங்கிற இதை தெரிஞ்சு கொண்டுதான் அண்ணன் சீமான் அவர்கள் சமீப வருடங்களாக பாரதியாரை உயர்த்தி பேசி, அதை நான் எங்க வேணாலும் போய் பேசுவேன், நீ பாகிஸ்தான்லயே கூப்பிடு, குண்டு மழை பொழியிற இடத்துல கூட கூப்பிடு, நான் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த இடத்துல கூட நான் பாரதியாரை பேசுவேன் அப்படின்னு சிங்கத்தின் அதாவது பார்ப்பன குகைக்குள்ள போய் புலியா சீறி உருமிக்கிட்டு அவங்க தடி எடுத்து அவங்களே அடிச்சுட்டு வந்திருக்காருங்கிறதான் முழுசா பார்த்தா தெரியும். உங்க இடத்துல இருந்த பாரதி எவ்வளவு நல்லவனா வாழ்ந்திருக்கான், நீங்க எவ்வளவு அயோக்கிய பசங்களா இருக்கீங்கன்னு காட்டிட்டு தான் வந்திருக்காரே தவிர அவர் அங்க மாலை மரியாதை வாங்கிட்டு உங்களை மாதிரி பிஜேபி காலில் அண்டி பழைச்சிட்டு எல்லாம் வரல அப்படிங்கிறத சுபவீ அவர்களுக்கு நான் இதுல சொல்லிக்கிறேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொன்னு இந்த சுபவீ அராமிசைக்கு சொல்லணும். அண்ணன் சீமான் அவர்கள் தான் ஒடுக்கப்பட்ட காலத்திலேயே இதே ஒன்றிய அரசால சின்னம் பறிக்கப்பட்டு என்னையே சோதனைன்னு உருட்டி உருட்டி அவரை பந்தாடி எட்டு பக்கத்துலயும் பிச்சு பிரிஞ்சு மேஞ்ச போது கூட அவர் ஒரு ஒன்றிய அரசின் பிரதிநிதிகளை கூட போய் அவர் பார்க்கல. பக்கத்துல இருந்த அண்ணாமலை கிட்ட கூட என்னப்பா கொஞ்சம் பார்த்து செய்ப்பான்னு அவர் போய் பார்த்து பேசல. அதை நான் இங்க தெளிவா சொல்லிக்கிறேன். ஆனா உங்களை மாதிரி நீங்க இப்போ எச்ச பொழப்பு பொழைச்சிட்டு இருக்கீங்களே திமுக ஆட்கள் மாதிரி, ஸ்டாலின் அவர்களோட அதாவது டாஸ்மாக் ஊழல் வந்துச்சுன்னா உதயநிதி போய் வந்து அமித்ஷாவை பாக்குறதும், அப்புறம் வந்து இங்க இடி ரைடு யார் வீட்லயாவது செந்தில் பாலாஜிக்கு வந்துடுச்சுன்னா ஸ்டாலின் அவர்கள் போய் வந்து இது மோடி அமித்ஷா அவர்களை பாக்குறதும், இங்க இப்போ முந்தா நேத்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேரு வீட்டுல இடி, நேரு பையன் போய் நிர்மலா சீதாராமன் காலில் விழுந்துகிட்டு அம்மா தாயன்னு கதறிட்டு வந்திருக்காப்புல. இப்படி கொள்ளை அடிச்சு திருடி சம்பாதிச்சதுல பங்கு கேட்டு வந்து ஈடி நிற்கும் போதெல்லாம் போய் ஈடியோட தலைவர் மோடியின் பிரதிநிதிகள் காலில் லேடின்னு கூட பார்க்காம விழுந்து எழும்புற கூட்டம் சீமான் கூட்டமும் கிடையாது, அண்ணன் சீமானும் கிடையாதுங்கிறத எறாமிசைக்கு தெளிவா சொல்லிக்கிறேன். இன்னும் ஒண்ணு, கனிமொழி அவர்கள் எதுக்காக பிஜேபி தலைவர் மோடி அவர்களுடைய செயல்பாட்டை விவரிச்சு சொல்றதுக்காக வெளிநாடு போனாரு? ஓஸ்ல சுற்றுலா, இன்ப சுற்றுலா போறதுன்னு அரசு பணத்துல வெளிநாடு போனோம், சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா நீங்க பேய் பிசாச கூட உயர்த்தி பேச போவீங்க. உங்களுக்கு ஆரியம் எதிரி, பாசிச பாஜகவை நாங்கள் உள்ளவே விட மாட்டோங்கிறீங்க. புறம் இந்த பாசிச பாஜக அயோக்கியத்தனமா முறையா செயல்பட்டா கூட பரவாயில்ல, வந்து சுட்டு போட்ட தீவிரவாதியை தப்பிக்க விட்டுக்கிட்டு அவன் பாகிஸ்தான்ல இருந்து வந்தான்னு பாகிஸ்தான தப்பே செய்யாத இடத்துல போய் குண்டை போட்டுக்கிட்டு அதை பறைசாற்றுறதுக்கு அப்போ உங்களுக்கு அரசு செலவுல டூர் போகணும்னா நீங்க எந்த பேய் பிசாசை எதிர்க்கிறீங்களோ அந்த பேய் பிசாசு செஞ்ச தவறான செயல்பாடை போய் பெருமையா பேசுறதுக்கு போவீங்க. அப்படி சீமானே காசை வாங்கிட்டு பிஜேபி காசை வாங்கிட்டு ஊர் ஊரா சுத்திட்டு இருக்காரா? ஃபாரின் ஃபாரினா போயிட்டு இருக்காரா? இல்ல உல்லாச கேளிக்கை விருந்துகள்ல அப்படியே இந்த திமுக வாரிசுகளை போல கொண்டாட்டம் கொண்டாடிட்டு இருக்காரா?
சும்மா எதுக்கும் தெரியாம பேசக்கூடாது. இப்ப வந்து ஒரு எம்பி தமிழச்சி தங்கபாண்டியன், உதயநிதி அவர்கள் வாயாலே அழகான வேட்பாளர் என்று புகழப்பட்ட தமிழச்சி தங்கபாண்டியன் இருக்காங்களே, அவங்க நம்ம எதுக்கு தேர்வு செஞ்சு அனுப்பணும்? இங்க தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு, ஜிஎஸ்டியால கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், அடுத்தது ஒவ்வொரு இது ஈத்தேன் மீத்தேன் அந்த ஒப்பந்தங்களால கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நீட்டால கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஒன்றிய அரசு நம்மளை வஞ்சிக்குதுன்ட்டு வேற குறைபாடிக்கிட்டு நீங்க அங்க போய் அதே உங்களுக்கு இதையெல்லாம் தமிழகத்துக்கு ஒன்றிய அரசு கிட்ட கேட்டு அவங்கள விடாம அவங்க சொக்காய பிடிச்சி தாங்க தாங்கன்னு அடம் பிடிச்சு கேட்டு தமிழ்நாட்டுக்கு நல்லது பண்றதுக்கு தான் எம்பியா போய் அனுப்பியிருக்கோமே தவிர எங்கள் தலைவருக்கு பாரத ரத்னா விருது வாங்கி கொடுங்க அப்படின்னு போய் சொல்றதுக்கு இல்ல. பாரத ரத்னா விருது கருணாநிதி அவர்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கு தான் உங்களை தேர்வு செய்து மக்கள் அனுப்புனாங்களா? இந்த இப்ப உலகத்திலே இல்ல, அவருக்கு இப்ப பாரத ரத்னா விருது மட்டும் தான் இங்க இப்ப குடிமொழிகி போச்சு. அவர் அவருக்கு எதுக்குங்க இப்ப பாரத ரத்னா விருது கொடுக்கணும்? அவர் என்ன பண்ணிட்டாரு தமிழ்நாட்டுக்கு? காமராஜருங்கிற ஒரு பெரிய பெருந்தலைவர் தமிழ்நாட்டில் படிக்க வைத்து தமிழ்நாட்டு மக்களை மக்களின் மக்களை படிக்க வைக்க படிப்பகம் அனுப்புனவர். இந்த பாரத ரத்னா விருதுக்கு அடி போடுறீங்களே, அந்த தலைவர் தலைவர்னு நீங்க சொல்லிக்கிறவர் என்ன பண்ணாருன்னா, தரித்திரம் பிடிச்சவர் எங்களுக்கு காமராஜர் ஐயா எங்களுக்கு சரித்திரம் படைத்தவர்னா, இந்த தரித்திரம் போய் ஒவ்வொருத்தரையும் டாஸ்மாக்குள்ள கையை பிடிச்சு கொண்டு போய் குடிமகன்களா மாத்தினதுதான் மிச்சம். இவருக்கு பாரத ரத்னா விருதா? எதுக்கு இவருக்கு இப்ப பாரத ரத்னா விருது? ஏன் ரத்ன ரத்னமா பல குடும்பங்களை பெருக்கி பல கிளைகளை வச்சுக்கிட்டு ரத்ன ரத்னங்களா பிள்ளை பிள்ளைகளை பெற்று போட்டு வாரிசு பெற்று போட்டு எம்பி ஆக்கி எம்எல்ஏ ஆக்கி அழகு பார்த்ததுனாலயா? இல்ல மக்களின் பணத்தையும் ரத்ன ரத்னமா சுருட்டி தங்களுடைய வீட்டு கஜானாக்களை நிரப்பி வச்சு ரத்தன ரத்தனமா கம்பெனிகளை உருவாக்கி வச்சனால பாரத ரத்னா விருது கொடுக்கமா? இங்க மக்களுக்கு ரத்த ரத்தமா வருது, உங்களுக்கு பாரத ரத்னா விருது கேக்குது. ரத்தினங்களை சுருட்டி சுருட்டி வச்சிருக்கனால உங்களுக்கு ஒருவேளை பாரத ரத்னா விருதுக்கு தகுதி இருக்கோ என்னவோ தெரியல. ஆஹ் ஆனா நாடாளுமன்றத்துல மக்களவையில போய் மக்கள் பிரச்சனையை பேசுவீங்க, ஒன்றிய அரசின் காதுல இங்க இருக்க பிரச்சனைகளை பேசுவீங்க, நல்ல நல்ல திட்டங்களை மக்களுக்கு செயல்படுத்துறதுக்கு உறுதுணையா இருப்பீங்கன்னு பார்த்தா, நீங்க இப்ப கருணாநிதிக்கு போய் பாரத ரத்னா விருது வாங்கலங்கிறத இப்ப பாரத விருது ரத்னா கொடுத்த உடனே தமிழகம் ரத்தனமா ஜொலிச்சிட போகுது. போவீங்களா? ஒரு பதவி கிடைச்சிச்சுன்னா அதை ஒழுங்கான நல்ல முறையில, ஒரு பெண்ணா இருக்கீங்க, உங்களுக்கு பெண்களின் வழியாவது அட்லீஸ்ட் புரியணும். அதை விட்டுக்கிட்டு போய் ஏற்கனவே ஊர் ஊரா ஒவ்வொரு பேரு, ஒரு பாலம் திறக்காண்டான் நாயுடுக்கு பேரை வைக்கணும், ஒரு பாலம் திறக்காண்டான் இந்த இது குடிக்க வச்ச சரித்திரம் படைச்ச தரித்திரத்துக்கு பேரை கொண்டு போய் வைக்கிறது, ஒரு நூலகம் திறந்தா அந்த நூலகத்துல ஈ ஆடுது காத்தாடுது அந்த நூலகத்துக்கு போய் ஒரு பேரை வைக்கிறது. இப்ப அண்ணன் சீமான் அவர்கள் சொன்ன உடனே வேலு நாச்சியாருக்கு பேரு வைக்க போறாங்களாமா, ஏற்கனவே ஒரு பாலத்துக்கு இன்னொருத்தர் பேர் வைக்கிறேன்னு உடனே அது வேற அப்படி பண்ணிடுவாங்க. இதுல இந்த நஞ்சில் சம்பத்து வேற. வேலு நாச்சியாரை தவெக கொள்கை தலைவரா வச்சனாலதான் ஆஹ் திமுக அரசு அதை பார்த்து காப்பி அடிச்சு இப்ப வேலு நாச்சியாரோட பேரை வைக்குதான். அட கூமுட்டை தாவேக்காவே அண்ணன் சீமான் அவர்களோட நாம் தமிழர் கட்சியை காப்பி அடிச்சுட்டு தான் சின்ன கொடியில இருந்து அந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்குங்கிற தத்துவத்தை கூட களவாடி அண்ணன் சீமான் அவர்கள் என்னெல்லாம் சொல்லுவாரோ அதையே சின்னதா அண்ணன் இவ்வளோ சொன்னா அதுல சின்ன சின்ன குறிப்பெடுத்துட்டு போய் அதை ஏ ஃபோர் ஷீட்ல பேசிட்டு வர தற்குறி தலைவர் தான் அந்த தவெக தலைவர். இந்த அஞ்சலை அம்மாள் வேலு நாச்சியார் எல்லாம் இந்த விஜய் அவர்களுக்கு தெரியறதுக்கு காரணமே அண்ணன் சீமான் அவர்கள் அதை பத்தி திரும்பி திரும்பி பேசி அதை ஜான் ஆரோக்கியசாமிங்கிற ஒரு களவாடி பையன் வந்து களவாண்டு கொடுத்து இப்படி பொருத்தி வச்சிருக்காரு. இல்லைன்னா தவெக தலைவருக்கு அஞ்சனையமானையும் தெரியாது, வேலு நாச்சியார் யாருன்னு தெரியாது. அந்த மாதிரி ஒரு எதுவுமே தெரியாத வரலாறுனா வரலாறுன்னு ஒரு பாடம் இருக்கான்னு கூட அவருக்கு தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு தற்குறி தலைவர் வந்து அவரை பார்த்து திமுக காப்பி அடிக்குதா? எல்லாமே திமுகல இருந்து தவெக வரைக்கும் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சதான், அவருடைய அறிவை, அவர் என்ன கொள்கை வரைவுகளை வச்சிருக்காரோ அதுதான் திருடி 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 இந்த திருட்டு கும்பல் அடுத்தவங்க பணத்தை திருடிச்சு, மக்கள் பணத்தை திருடிச்சு, கோடிக்கணக்கில் கொள்ளை அடிச்சுது, திட்டங்களை திருடிச்சு, இப்ப அண்ணனோட அறிவையும் திருடி வச்சிருக்கு அப்படிங்கிறத நான் இதுல சொல்லிக்கிறேன். அதனால சும்மா உட்கார்ந்துகிட்டு ஒன்றிய அரசு கிட்ட கைப்பாவையா அடிமையா இருக்கக்கூடிய இந்த திமுகவும் சரி, தன்னை வந்து கரூர் விஷயத்துல இருந்து காப்பாத்துறதுக்காக இப்ப பாசிச பாஜகவோட பாயாசம் குடிச்சு அகமகிழ்கின்ற விஜய் கோஷ்டிகளும் சரி, தயவு செய்து அண்ணன் சீமான் அவர்களை தேவையில்லாம சீண்டாதீங்க. ஒரு விமர்சனம் வச்சா பதிலுக்கு கருத்தா விமர்சனம் வைங்க. அதை விட்டுட்டு பதிவுல வந்துகிட்டு பேசுற எங்களை அசிங்க அசிங்கமா பேசுற இந்த திமுக ஊப்பிக்களை விட இப்ப மோசமா அசிங்கமா பேசுறது வந்து தவெக தற்குறிகள் தான். திமுக ஊப்பிகள் கூட இப்ப பரவாயில்ல, அந்த அளவுக்கு வந்து திட்டுறது இல்ல. இல்ல திட்டுனா கூட அவங்க கூட சொல்லி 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 கொஞ்சம் நாகரிகமா பதிவுகளை போடுறாங்க. ஆனா இந்த விஜய் ரசிகர்கள் என்ன இளவ அவன் படத்துல பார்த்து என்ன இளவு சீன்களை பார்த்து கெட்டு போனானுங்கன்னு தெரியல, வந்து பதிவுல அசிங்க அசிங்கமா பேசிட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் சொல்றது ஒண்ணுதான், நீ எங்களை ஒரு கட்சியின் தலைவரோ இல்ல மத்தவங்களோட வச்சு அசிங்க அசிங்கமா பதிவுல போட்டேன்னா உன் தவெக கட்சியிலையும் உன் தலைவர் ஆம்பளை தான், அங்கேயும் பெண்கள் இருக்காங்க, பெண் பிரதிநிதிகள் இருக்காங்க. எனக்கு புருஷனை விட விஜய் தான் பிடிக்கும்னு கனவுல புருஷனாவே நினைச்சிட்டு அழற பொறுக்கி பொம்பளைங்க தான் உங்க கட்சியில இருக்காங்க. அப்போ உங்க விஜய் அவர்கள் தொந்தரவு கொடுத்ததுனாலதான் வைஷ்ணவிங்கிற பொண்ணு வந்து போய் திமுகல, அங்க தொந்தரவே கொடுக்க மாட்டாங்க, அது ஒரு புனிதமான கட்சின்னு வச்சுக்கோங்களேன், போய் சேர்ந்தாங்களா? இல்ல உங்க கூட்ட உங்க கட்சியில வந்து சேரணும்னா திமுக சாரி தவெக தலைவர் வந்து அந்த மாதிரி தான் பழகுவாரா? அப்படி பழகி பார்த்து பிடிச்சாதான் மாவட்ட செயலாளர் பொறுப்பு, அந்த பொறுப்பு, இந்த பொறுப்பெல்லாம் கொடுப்பாரா? அதனாலதான் அதே மாதிரிதான் இங்கேயும் இருக்கும்னு நினைச்சிட்டு வந்து பேசுறீங்களா? உங்க வீட்லயும் பெண்கள் இருக்காங்க. அந்த கூட்டத்துல போனது அத்தனையும் பொம்பளை கூட்டம் வேற. உங்களுக்கு சமமா ஒரு ஆண் நடிகனை பாக்குறதுக்கு உயிரே கொடுத்து உயிரை போனாலும் பரவாயில்ல அப்படின்ட்டு நினைக்கிற அளவுக்கு விஜய் மேல ஒரு ஒரு மாதிரி என்ன சொல்றதுன்னா வேற மாதிரி கனவுகளோட அலையிற பெண்கள் கூட்டம் உங்க கட்சியில தான் இருக்கே தவிர தலைவனா பாக்குற பெண்கள் கூட்டம் உங்க கட்சியில இல்ல. பேச தெரியலன்னா ஒண்ணு கடந்து போங்க, இல்லைன்னா சரியா வந்து பதிவுகள்ல பதில் பேசிட்டு போங்க. அதை தவிர்த்து நீங்க வந்து அசிங்கமா திட்டுவீங்கன்னா உங்க பிறப்பு சரியில்லைன்னு அர்த்தம், உங்களை பெத்த அம்மா சரியில்லைன்னு அர்த்தம், உங்க அம்மாவோட வளர்ப்பு சரியில்லைன்னு அர்த்தம்னு ரொம்ப காட்டமா இதுல நான் சொல்லிக்கிறேன்.